பெண்கள் கல்வி கற்று வாழும்போது குடும்பமும் நாடும் நன்றாக இருக்கும் என்று மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் தனியார் மண்டபத்தில் மகளிர் திட்டம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு வங்கிக் கடன் உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் உமா, மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு 939 மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு சுமார் 68 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளை வழங்கினர். அப்போது பேசிய MP Rajeshkumar, பெண்களின் முன்னேற்றத்திற்காக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தொடங்கி வைக்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் பெண்கள்தான் என்றும், அவர்கள் கல்வி கற்று வாழும்போது குடும்பமும் நாடும் நன்றாக இருக்கும் என்றும் கூறினார்.
ஒரு பெண் படித்தால், ஒரு பெண் வாழ்ந்தால் அந்த குடும்பமும் நல்லா இருக்கும், அந்த நாடும் நல்லா இருக்கும். எங்களுக்கு குடும்பத்தின் மீது இருக்கிற அக்கறையை விட உங்களுக்கு பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய அக்கறை, கணவன் மீது இருக்கிற அக்கறை ரொம்ப அதிகம். நான் கூட எங்கள் வீட்டிலே என்னுடைய குழந்தையோ பையனையோ பொண்ணையோ பார்ப்பதுங்கிறது பேசுவது ரொம்ப அதிகம். ஆனால் என்னுடைய மனைவி இருக்கிறார் என்கின்ற தைரியத்தில் என் குடும்பத்தை பற்றி நான் கவலைப்படாமல் இருக்கிறேன்.